யானைகள் ஏன் வந்து தண்ணீரில் உள்ள உணவுகளை வந்து விரும்பி சாப்பிட்றதுன்னு பார்த்தா, யானைகளுக்கு வந்து வெளியில் கிடைக்கிற வெளி பிரதேசங்களில் கிடைக்கிற வறண்ட உணவுகளை விட, தாவரங்களை விட தண்ணீரில் வந்து அதுக்கு வந்து மென்மையான ஒரு சுவையான உணவு கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். தண்ணியிலேருந்து அந்த உணவுகளை சாப்பிட்றது வந்து அதுக்கு மிகவும் விரும்பிய ஒரு விஷயமா இருக்குது. வெளியில் இருக்கிற தாவரங்கள் வந்து கொஞ்சம் கரடு முரடு அப்படியான விஷயங்களோட இருக்கும். ஆனால் தண்ணீரில் இருக்கிற தாவரங்கள் வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கக்கூடியது, அதிகமாக பச்சையாக இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். அந்த விஷயத்தில் வந்து யானை அதுகளை வந்து சாப்பிட்றது வந்து அதிகமாக காணப்படுது. யானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வியர்வை சுரப்பி இல்லாத ஒரு மிருகம். அதனால் வந்து நீருக்குள்ளே நின்று அது உணவு சாப்பிடும்போது அந்த வெப்பம் வந்து குறைஞ்சு ஒரு குளிர்ச்சியான உடல்நிலையை வந்து பெறும். அதே மாதிரி புல்லை வந்து அதிகமாக சாப்பிட்றதால வந்து குளிர்ச்சி வந்து அதுக்கு அதிகமாக கிடைக்கும். அதிக வெப்பத்தை வந்து குறைக்கிறதுக்கு இந்த உத்தியை வந்து யானை பாவிக்கிறது வந்து இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யானைகள் வந்து தும்பிக்கையால் புற்களை இழுத்து சாப்பிட்ற விதம் வந்து அழகாகவும் இருக்கும். அதே சமயம் அது இலகுவாகவும் இருக்கும் யானைக்கு. இப்போ மற்ற தாவரங்களை பார்த்தீங்கன்னா அதை இழுத்து பிடுங்கி அல்லது பிச்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற தாவரங்களை இழுத்து சாப்பிட்றது அதுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதோட இணைஞ்சு வந்து இந்த மிருகங்கள் இந்த வெளியில் உள்ள அந்த காட்டு மிருகங்கள் இருந்த தொல்லைகள் இல்லாமல் யானை நீருக்குள்ளே வந்து தன்னோட ஒரு சுதந்திரமாக தன் உணவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கிறதால யானை இப்படி தண்ணிக்குள்ளே இருந்து வந்து தன் உணவை தேடி எடுத்துக்கொள்கிற விஷயங்கள் இருக்குது. யானைகள் வந்து கூட்டமாக வாழ்கிற ஒரு விலங்கினம். இது வந்து கூடுதலாக பெண் யானைகளும் அதன் குட்டிகளும் வந்து கூட்டமாக வாழும். ஒரு வயதுக்கு பிறகு ஆண் யானை அந்த கூட்டத்தை விட்டு தனித்து போய் வாழ முயற்சி செய்து கொண்டு இருக்கும். இந்த யானைகள் வந்து சாப்பிட்றத பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு யானையின் தன்ற ஒரு எடையில 10% உணவை வந்து எடுத்துக்கொள்ளும். இப்படி எடுத்துக்கொண்டால் மாத்திரமே அதுக்கு வந்து இயங்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு. 150 லிட்டர் வரையான நீரை வந்து அருந்தும் இந்த யானைகள். கூட்டமாக வாழ்கிற யானைகள் வந்து அதன் தலைமைத்துவத்தை வந்து அதில் இருக்கிற ஒரு மூத்த பெண் யானை வந்து எடுத்துக்கொள்ளும். அதை வழி நடத்துறதா இருந்தாலும் சரி, வேறு விடயங்கள்லேருந்து பாதுகாக்கிற விஷயங்களா இருந்தாலும் சரி, ஒரு பெண் யானை வந்து, அதாவது மூத்த பெண் யானை வந்து அந்த பதவியை வந்து எடுத்துக்கொண்டு அதை வழி நடத்தி கொண்டு செல்ற விஷயங்களா இருக்கும். யானைகள் வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மனிதர்களின் முகத்தை வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் வந்து யானைகள்கிட்ட வந்து இருக்குது. யானைகளுக்கு இருக்கிற தும்பிக்கைன்ற ரகசியங்களை வந்து நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களா? தும்பிக்கை வந்து யானையின் மிகவும் பிரதான ஒரு பகுதியாக காணப்படுது. இது வந்து சுவாசத்தை மேற்கொள்றதுக்கும் இருக்குது. அதே நேரம் வெளியில இருக்கிற மனங்களை நுகர்ந்து கொள்ற விஷயங்களும் இருக்கு. 10 கிலோமீட்டருக்கு முன்னுக்கு அது வந்து எங்க என்ன விடயம் காணப்படுது, தன் உணவை தேடுறதுக்கான விடயங்கள் என்று வாசனையை நுகர்ந்துக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து வச்சிருக்குது இந்த யானைகளுடைய தும்பிக்கை. யானைகள் ஏன் கண்ணீர் விடுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? யானைகள் வந்து கண்களில், அதோட கண்களில் தூசி ஏதாவது அல்லது புகை வேறு விடயங்கள் பட்டால் கண்ணீர் சிந்தும். அதே சமயம் தன்னுடைய குழுவில் ஏதாவது துக்கமான சம்பவங்கள் நடந்தாலோ அல்லது அந்த குழுமத்தை விட்டு பிரிஞ்சாலோ யானை வந்து சரியா கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுற விஷயங்கள் வந்து இருக்கு. பொதுவாக விலங்குகளிலேயே யானைக்குத்தான் மனம் இருக்கும் விலங்கு என்று சொல்வார். அதாவது மனதால் யோசிச்சு மனதால் கவலைப்படுற விஷயங்கள் வந்து யானைக்கு இருக்கு என்ற விடயங்கள் வந்து இருக்குது.